டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். மு க ஸ்டாலின் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்றும் சொல்லலாம். முதுகெலும்புள்ள களப்போராளி ஸ்டாலின் என்றும் சொல்லலாம். அவரது முதுகெலும்பு வெறும் எலும்புகளால் ஆனது அல்ல. ஏனென்றால் மிசா சட்டத்துல சிறையில் பூட்ஸ் கால்ல மிதிக்கப்பட்டு தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கொள்கையாலும் பேரறிஞர் அண்ணாவின் எதையும் தாங்கும் இதயத்தாலும் கலைஞரின் நெஞ்சுக்கு நீதியாலும் ஆனது என்று நடிகர் சத்யராஜ் புகழாரம் சூட்டியிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா என்ற தலைப்புல சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றுட்டு வருது. அந்த வகையில சூரிய மகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்புல மகளிருக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சி ராஜா அண்ணாமலை மன்றத்துல நடைபெற்றது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு முன்னிலையிலையும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா ஏற்பாட்டாலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவுல சூரிய மகள் விருதுகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மனைவி துர்கா ஸ்டாலின், நடிகர்கள் சத்யராஜ் மற்றும் பிரபு ஆகியோர் வழங்கினாங்க. இந்த நிகழ்ச்சியில பேசிய இயக்குனர் கரு பழனியப்பன், இரண்டு அமைச்சர்களும் அரசியல் பற்றி பேசாம இந்த ஆட்சியின் சாதனைகளை பற்றி பேசினாங்க. முதலமைச்சரின் திட்டங்களை பற்றி பேசினாங்க. அதுதான் மனிதனுக்கு கிடைக்கின்ற மிகச் சிறந்த பாராட்டு அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சியில நூலகம் கட்டினாங்க. முதல்ல சென்னை நூலகத்திற்கு அண்ணாவின் பெயர், மதுரையில் நூலகம் கட்டி கலைஞரின் பெயர், கோவை நூலகத்திற்கு பெரியாரின் பெயர் வச்சிருக்காங்க. ஆனா திருச்சியில உள்ள நூலகத்திற்கு எதற்காக காமராஜர் பெயர் வைக்கணும்? ஏனென்றால் விஜய் என்னுடைய எதிரி திமுக தான் என்று சொன்னார். அதை முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சட்டசபையில என்னுடைய ஒரே எதிரி திமுக தான் என்று காமராஜர் சொன்னார். அப்போது யார் எதிரியாக நினைத்தார்களோ அவர்களின் பெயரையே வைத்து மகிழ்ந்ததுதான் திமுக ஆட்சி அப்படின்னு பெருமையா பேசினாரு. கூட்டணி பற்றி ரகசியமா பேசிட்டு கேட்டா நாங்க சும்மாதான் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமித்ஷாவோ கூட்டணியை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு இருக்கிற ஒரே ஒரு காமெடி அண்ணாமலை, அவரையும் மாத்திடாதீங்க, அந்த கட்டுல இருக்கிற எல்லாமே ஜோக்கர் தான். முன்னதாக இந்த விழாவுல நடிகர் சத்யராஜ் பேசும்போது, சூரியமகள் கையில புத்தகம் வைத்திருப்பது போன்ற சிலை இருக்கு. பெண் விடுதலை வேண்டுமென்றால் கையில் உள்ள கரண்டியினை பிடுங்கிவிட்டு புத்தகத்தை கொடுங்கள் அப்படின்னு சொன்னாரு பெரியார் அப்படின்னு சொல்லியிருக்காரு சத்யராஜ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.